Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வரும். மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கோதுமை மாவு சேர்க்கும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் வந்து இறுக்கமாகவே பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அஞ்சு விசில் வந்து விசிலும் இறங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. இது கூடவே மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கிச்சன் டாப்பில் தான் போட்டு செய்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா ரோலாக உருட்டி எடுத்துக்கலாங்க.
இதை வந்து உருண்டையாக பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம உருண்டையாக எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துருக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தேய்ச்சதை ஒன்று மேலே ஒன்று போட்டு நம்ம வந்து லேயர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கார்ன்ஃப்ளவரும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை கொஞ்சமாக தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சி வச்சுருந்த இன்னொரு லேயரை மேலே சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை வந்து நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிரியாமல் வரும். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு லேயர் லேயராக இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவுண்டாக தேய்ச்சிட்டு இதுக்குள்ளேயே அந்த ஸ்டஃபிங்கை வச்சு அப்படியே கூட நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயராக கட் பண்ணி எடுக்கிறேங்க. நீங்கள் வந்து அப்படியே பொரிச்சு எடுக்கிறனாலும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கட் பண்ண பீஸுக்கு தகுந்த மாதிரி உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு ஓர பகுதிகளில் வந்து தண்ணி தொட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி வச்சுருக்கிறங்காட்டி நல்லா வந்து ஓரங்களில் ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. செஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.